வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் இயக்குனர் ஹரி அப்படின்னா ஒரு அதிரடியான ஆக்ரோஷமான மசாலா படங்கள் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் அவரோட படங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் இயக்குனர் ஹரி அவர்கள் இப்போது ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சுருக்காரு. அதாவது தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் யாருமே செய்யாத ஒரு சாதனை செஞ்சுருக்காருன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஜெனரேஷனில் தமிழ் சினிமாவில் செகண்ட் பார்ட் அப்படின்னு எடுக்கப்பட்ட எந்த திரைப்படமுமே இது வரைக்கும் ஹிட் ஆனதில்லை. முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நான் அவன் இல்லை அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய செகண்ட் பார்ட் எடுத்தாங்க. அந்த படம் வந்து படுதோல்வியை சந்திச்சுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் Ajith அவர்கள் நடித்த பில்லா படம் கூட பில்லா செகண்ட் பார்ட் வந்து படுதோல்வியை சந்திச்சுது. ஆனால் சிங்கம் 2 செகண்ட் பார்ட் எடுத்து அதை மிகப்பெரிய வெற்றி கண்டார் இயக்குனர் ஹரி. அதே மாதிரி இன்னொரு சாதனை என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமா வரலாறுலேயே ஒரு படம் மூன்றாவது பாகம், அதாவது தேர்ட் பார்ட் வெளியே வர்றது சிங்கம் மட்டும்தான். ஸோ ஒரு மசாலா இயக்குனராக இருந்துக்கிட்டு வருஷத்துக்கு 2 படம் பண்ணுவார், அதிரடியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும் அவரோட படம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். பெரும்பாலும் தயாரிப்பாளருடைய கைக்கு நஷ்டம் இல்லாமல் அவருடைய படங்கள் இருக்கும். ஸோ அந்த வகையில் இருக்கிற திரு ஹரி அவர்கள் வந்து இப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கோலிவுட்டுடைய ஹாட் டாக். நன்றி. தயவு செஞ்சு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.